வெளியில் இருக்காங்க, வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா சார், எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா? இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க, சரியா? இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா? நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக வைப்பீங்க, நம்மளை வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம். பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான். வெளியில் இருக்காங்க, வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா சார், எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா? இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது மார்க்கு நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்திருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்திருக்காங்க. அப்போ லாஸ்ட் இயரையும் அதே மாதிரி இதுக்கு சந்தேகப்படுவீங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி என்ன, ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஏன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல சார் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் சார், இதை விடுங்க சார், நம்ம பெருமையாக நம்ம பேசுவோம் ஏன் சொல்ல மாட்டீங்க அது? நீங்கள் இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா not only அந்த வந்து இப்போ கெமிஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்களை வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றுக்கு நூறு வாங்கினு சொன்னால் அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி மேத்தமெட்டிக்ஸும் சரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா? ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிக்கையில் வந்துருச்சு, பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்காது. விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுகளாக இருந்தாலும் அதெல்லாம் சொன்னேன். அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு சந்தேக பறவை நம்ம மேலே திருப்பிட்டாங்க, ஆளாளுக்கு இப்போ சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதற்கட்ட என்கொயரியில் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்டில் யார் இருந்தால், யார் டிஓவாக இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார், அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார், அவங்க எந்த ஸ்கூலை சார்ந்தவங்க, அந்த சூப்பர்வைசர் உள்ளபடியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சரா, இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்கொயரியை நாங்கள் முடிச்சிட்டோம் நாங்கள். பட் இருந்தாலும் அதை நான் விட மாட்டேன், திருப்பி அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் சப்போஸ் உள்ளபடியே அந்த நூற்றி அறுபத்தேழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு வாங்கியிருக்காங்க, எங்கள் டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்வோமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையை நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்பொழுது உள்ளபடியே எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் எடுத்து நான் சொல்லுவேன்.
சார், ஒரு காலத்துல க- கணிதத்துல வந்து மார்க் மார்க் வந்து அதிகமாக இருப்பாங்க, சென்டம் அதிகமாக இருக்கும். இப்போ அது வந்து கணிதம் வந்து பின்தங்கிய நிலையிலே இருக்குது. நீங்கள் வெளியிட்ட ச- போன வாரம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில கூட எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் தான் இருக்கிறாங்க மாணவர்கள். இது வந்து நம்ம கணிதத்தை வந்து முன்னாடி முன்னிலைப்படுத்துறதுக்கு என்ன செய்ய போகிறோம் மாணவர்களுக்கு?
இல்லை இப்போ இந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சிஎம்கிட்ட கொடுத்தாங்க. நாங்களும் அதை ஃபுல்லாக நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம். நீங்கள் சொல்கிற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்தில் நேஷ்னல் ஆவரேஜை விட, அதாவது நேஷனில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட்டை காமிச்சிருக்கிறாங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம். But apart from that eighth ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைங்கள் கணக்கில் வரும்பொழுது நேஷ்னல் ஆவரேஜை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம் என்று சொன்னால் அது பத்தாது. அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி.
இப்போ இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இப்போ இந்த கொரோனா பேட்ச்லேருந்து வந்த பிள்ளைகள் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயார்படுத்த வேண்டியது எங்களோட கடமை தான். ஏன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் எப்படியோ பசங்க இப்போ நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துட்றோம். பட் ஆனால் அது மட்டும் போதுமான்னு சொன்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கற்றல் என்பது அவசியம்தான். அதனால தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணும் எழுத்துமோட இம்பேக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ, இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்பில் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பேக்டை கொடுத்துருக்கின்றதோ, அந்த மாதிரி திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை கொடுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், ஆர்டி எந்த லெவலில் இருக்கு சார்?
சார், ஒரே ஒரு சார், இந்த சார் இந்த
ஆர்டி
ஆமாம், ஆர்டி ஆர்டி
எக்ஸாம் டைம்ல சார் எக்ஸாம்
கடிதம் எழுதியிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
ஆர்டி இதை பற்றி நம்ம last plus டூ
sir one second sir, இந்த எக்ஸாம் டைம்ல நடக்கக்கூடிய மால் ப்ராக்டிஸ், அது மேலே எடுக்கக்கூடிய தேர்வுத்துறை, அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச கடந்த கால் நூற்றாண்டு காலமாக தேர்வுத்துறையும் சரி ஒரு வெளிப்படையாக ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி ஒரு மால் ப்ராக்டிஸ் நடந்தது, அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கோங்கிறத அஃபீஷியலாகவே ப்ரெஸ்ஸுக்கு வந்து சொல்லுவாங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் இவ்வளோ மால் ப்ராக்டிஸ் நடந்தது, நான் நடவடிக்கை எடுத்திருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லலை. ரெண்டாவது, அது மாதிரி சொல்லும்போது அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன்னா, எங்கே நிறைய மால் ப்ராக்டிஸ் நடக்குது, எங்கே பிட்டு நடக்குதுன்னா, ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப வீக்காக இருக்குங்கிறத ஒரு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும். ஆனால் அதை சொல்றதுல என்ன தயக்கம்னு தெரியல சார். இந்த வருஷம் வந்து அதை பற்றின தகவல் ஒரு தகவல் கூட கிடையாது.
இல்லை, நான் அது உங்களுக்கு தர சொல்கிறேன், நான் தகவல் தர சொல்லி ஒன்றே ஒன்று தான். இப்போ நீங்கள் வந்து மால் ப்ராக்டிஸோ ஒரு லீக்கேஜோ அப்படின்னு வச்சு அப்படி ஒன்று நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இமீடியட்டாக அந்த எக்ஸாம் நடந்த அன்றைக்கி ஈவினிங்காக மிகப்பெரிய நியூஸாக அது பரவி இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் மூடிலாம் வச்சுக்கிட்டு யாரும் மூடி அப்படி சீக்கிரட்டாக இல்லை, கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
இல்லை இல்லை சொன்னால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக அதுக்கான தகவலும் கண்டிப்பாக நான் தர சொல்கிறேன் நான். இப்போ அந்த ஆர்டி இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது நான் உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன் என்னன்னா, இமீடியட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்பை பொருந்திய நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க. இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம். நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூற்றி பதினேழு கோடி ரூபாய் இன்றைக்கி நமக்கு வராமலே நின்று நின்றுருக்கு. இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்றைக்கி அதை வந்து முழுமையாக அதை ஏற்றுக்கிட்டு அது நடந்துக்கிட்டு இருக்குதுல. இந்த சமக்ர சிக்ஷா அபியானில் ஒன் ஆஃப் the parameter வந்து இந்த ஆர்டிஐ இருக்கிற இருபத்தைந்து சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தம் நான் சொன்னேன் மற்றது கூட நம்ம டிபேட்டபிளாக உட்காந்து நம்ம பேசலாம். நம்ம இந்த ஆர்டிஐங்கிறது வந்து ஒரு பேசிக் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்கள் அகேன்ஸ்டாக போகிற மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் தலைமை செயலாளர் எழுதியிருக்கிறார். தலைமை செயலாளருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பார்க்குறோம். இப்போ டுவெல்த் ரிசல்ட்டை அறிவித்து இத்தனை நாட்கள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல. இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களோட பிரின்சிபல் செக்ரட்டரி இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி நாளைக்கு அங்கே தான் இருக்கிறாங்க. இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க. அது வரும்பொழுது அங்கே என்ன தகவல் வருதோ அதுக்கு based on that will take a call.